முக்கியமாக அவரது தேர்தல்களின் பொழுது நிதி வழங்குநராக இருந்ததும் அவரது அரசியல் வாழ்க்கையில் ஒரு முக்கிய புள்ளியாக அல்லது அவரை ஆதரிப்பவராக இருந்தவருமான செனட்டர் மயூரி அவர்களே இந்த விவகாரத்தில் அழுத்தத்தை கொடுத்து இந்த விவகாரம் வெளிவர வேண்டும் என்பதில் செயற்பட்டிருக்கின்றார் என்பதற்கான காரணம் அவர் நேற்று முன்தினம் அவரை பற்றி குறிப்பிட்ட கருத்துக்கள், அவரை ஒரு அதாவது வந்து பேசத்தகாத வார்த்தைகளால் கூறி நம்பிக்கை துரோகி என்றும் கூறி முடித்து போட்டுத்தான் இந்த விடயத்தை கூறியிருக்கின்றார். இரண்டாம் ஆண்டு இவர் மீது தொடுக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு பதினான்கு வயது உடைய ஒரு சிறுமியை பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தியதான ஒரு குற்றச்சாட்டு. அதன் பின்னரான ஆய்வுகளின்படி இவர்கள் வயது குறைந்த சிறார்களை இவ்வாறான செயல்களில் ஈடுபடுத்தி இருக்கின்றார்கள் அல்லது இளம் பராயத்தினரை இவ்வாறு கொண்டு சென்று பாவித்திருக்கின்றார்கள் போன்ற குற்றச்சாட்டுக்கள் எழுந்த பொழுது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து டொனால்ட் ட்ரம்பின் மாளிகைக்கு செல்வதை டொனால்ட் ட்ரம்ப் தடுத்து விட்டார். இவர் செல்வதை, தன்னுடைய வீட்டிற்கு இவர் வருவதை அங்கே நடந்த கனடாவில் எவ்வாறு ஒரு வரவு செலவு திட்டம் என்பது வாக்குக்கு ஈடுபடுத்தப்பட்டு ஒரு மயிரிழையில் உயிர் தப்பியதோ அதே போன்ற நிலைதான் இன்றைய வாக்கெடுப்பு அமெரிக்காவில். அமெரிக்கா நேற்று கனடா எவ்வாறு தனது முன்னேற்றத்திற்காக வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பை பார்த்ததோ அதே போல இந்த ப கோப்புகளை வெளியிடுவது தொடர்பான வாக்கெடுப்பு இன்று நடைபெறப் போகின்றதை அமெரிக்கர்கள் ஆவலுடன் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இங்கே இந்த எஃப்பிஐ போன்றவை எல்லாம் அவரது கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. உண்மையில் F B I director general Kash Patel மற்றும் பல நிறுவனங்கள், அதாவது அட்டர்னி ஜெனரல் போன்றவை இருந்தாலும் இந்த ஜெஃப்டின் அவர்களுடைய எஸ்டேட்ஸ் எனப்படுகின்ற, அதாவது வந்து வேறு பக்கமாக சென்று இந்த விடயத்தை அணுகக்கூடிய தன்மையை இந்த இரு சபைகளும் ஏற்படுத்தி கொண்டுள்ளன.
இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வழக்கின் ஆவணங்களை வெளியிட குடியரசுக் கட்சியினரே வாக்களிக்க வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது திடீரென ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். எங்களிடம் மறைக்க ஒன்றுமே இல்லை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த மாற்றம் ஒரு சாதாரண அரசியல் பேச்சல்ல, காங்கிரஸ் உறுப்பினர்களிடையே உருவாக்கி கொண்டிருக்கும் அழுத்தத்துக்கான பதிலாகவும் காணப்படுகிறது. இந்த விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் தோல்வி அடைவார் என்றும் தனது கட்சிகளிடையே பிளவுகள் வரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்ற நிலையில் இது தொடர்பாக எங்களுடன் பேசுவதற்காக அரசியல் ஆய்வாளர் சுரேஷ் தர்மா இணைந்திருக்கின்றார். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம். வணக்கம் தர்மா, வணக்கம் நேயர்களே.
இந்த அமெரிக்க அரசியலை பொறுத்தவரையில் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கும். இப்பொழுது இந்த விவகாரங்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப் ஒரு புதியவர் அல்ல. அவர் பல சர்ச்சைகளில் சம்பந்தப்பட்டு இருப்பவர் என்பது அவருடைய கடந்த கால வரலாறுகளில் இருக்கின்றது. ஆனால் இது ஒரு வித்தியாசமான ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவருடைய கட்சிக்குள் இருந்தும் பல பேர் எதிர்ப்பு தெரிவித்து இருக்கின்றார்கள். பொதுவாகவே நடந்து தற்பொழுது அவருடைய ஆதரவு குறைந்து கொண்டு வருவதாகவும் கருத்து கணிப்புகள் காட்டியிருக்கின்ற நிலையில் இப்பொழுது அந்த தனக்கும் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கும் இடையில் இருந்த தொடர்பாடல்கள், மின்னஞ்சல்கள் மற்றும் குறுஞ்செய்திகளை வெளியிடுமாறு தான் அனுமதி கோரப்போவதாகவும் தெரிவித்து இருக்கின்றார். இப்படியான நிலையில் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஆவணங்களை வெளியிட வேண்டும் என திடீரென ஆதரவு தெரிவித்திருந்த ட்ரம்பின் இந்த மாற்றம் அவருக்குள் உருவாக்கி கொண்டிருக்கும் அரசியல் பின்னடைவை முன்கூட்டியே கட்டுப்படுத்தும் முயற்சி என்று பல பேர் தெரிவித்து இருக்கின்றார்கள். உங்கள் பார்வையில் இந்த மாற்றம் உண்மையில் ஒரு தன் தன்னால் அவரால் எடுக்கப்பட்ட ஒரு தனிப்பட்ட முடிவா அல்லது அரசியல் அழுத்தங்களினால் தோன்றிய ஒரு தற்காப்பு யுத்தியா என்று நீங்கள் பார்க்கின்றீர்கள்?
நிச்சயமாக இது அரசியல் அழுத்தங்களால் ஏற்பட்ட எடுத்தப்பட்ட ஒரு நிலைமைதான் அவரை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றது. அவரது முக்கியமாக அவரது தேர்தல்களின் பொழுது நிதி வழங்குநராக இருந்ததும், அவரது அரசியல் வாழ்க்கையில் ஒரு முக்கிய புள்ளியாக அல்லது அவரை ஆதரிப்பவராக இருந்தவருமான செனட்டர் மஜூரி அவர்களே இந்த விவகாரத்தில் அழுத்தத்தை கொடுத்து இந்த விவகாரம் வெளிவர வேண்டும் என்பதில் செயற்பட்டிருக்கின்றார் என்பதற்கான காரணம் அவர் நேற்று முன்தினம் அவரை பற்றி குறிப்பிட்ட கருத்துக்கள், அவரை ஒரு அதாவது வந்து பேசத்தகாத வார்த்தைகளால் கூறி நம்பிக்கை துரோகி என்றும் கூறி முடித்து போட்டுத்தான் இந்த விடயத்தை கூறியிருக்கின்றார். வாக்கெடுப்பிற்கு தான் தயார் தயார் என்று. இங்கே உள்ள விடயம் என்னவென்று சொன்னால், இந்த விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்பின் பங்கு இருக்கின்றதா என்றால் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் ஆம் இருக்கின்றது. அவர்கள் இருவரும் அதாவது வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் மாடா மாளிகை, புளோரிடாவில் உள்ள லாக் மாகோ மாளிகையும் இவரது குடியிருப்பும் அண்மித்த குடியிருப்புகளாக இருந்தவை. அதை விட ஜெஃப் எப்ஸ்டீன் அவர்கள் தான் ஒரு நிதி ஆலோசகராக அல்லது நிதிகளை கையாள்வதற்காக பல முக்கியமானவர்களுக்கும் பல முக்கியமான பணக்காரர்களுக்கு கூட, அதாவது அரசியல்வாதிகள் என்பதை விட பணக்காரர்களுக்கு கூட இருந்திருக்கின்றார். அதை விட தனியே சென்ட் மார்டின் என்கின்ற ஐலண்டு பகுதியில் நான் சென்ட் ஜேம்ஸ் என்கின்ற ஒரு தீவை கூட வைத்திருந்திருந்தார், ஒரு எழுபத்தி ஏழு ஏக்கர் நிலப்பரப்பை உடைய. அவ்வாறான பல விடயங்கள் எல்லாம் ஆராயப்பட்டு, இதற்கான காரணம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இவர் மீது தொடுக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு, பதினான்கு வயது உடைய ஒரு சிறுமியை பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தியதான ஒரு குற்றச்சாட்டு. அதன் பின்னரான ஆய்வுகளின்படி இவர்கள் வயது குறைந்த சிறார்களை இவ்வாறான செயல்களில் ஈடுபடுத்தி இருக்கின்றார்கள் அல்லது இளம் பராயத்தினரை இவ்வாறு கொண்டு சென்று பாவித்திருக்கின்றார்கள் போன்ற குற்றச்சாட்டுகள் எழுந்த பொழுது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து டொனால்ட் ட்ரம்பின் மாளிகைக்கு செல்வதை டொனால்ட் ட்ரம்ப் தடுத்து விட்டார். இவர் செல்வதை, தன்னுடைய வீட்டிற்கு இவர் வருவதை அங்கே நடந்த ஒரு சம்பவத்தால். இருந்த பொழுதிலும் இங்கே உள்ள மின் அஞ்சல்கள் மற்றும் கோப்புகள் போன்றவற்றில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய செயற்பாடுகள் அல்லது அவர்களுடைய பெயர் இருக்கலாம் என்கின்ற சந்தேகமும், இந்த செயற்பாடுகளின் பின்னால் வேறொரு அரசு இருந்திருக்குமோ என்கின்ற சந்தேகம், இஸ்ரேலிய அரசு இவ்வா இவரை இவ்வாறு பாவித்திருக்குமோ என்கின்ற சந்தேகம் கூட பலராலும் எழுப்பப்படுகின்றது. ஏனென்று சொன்னால், ஒரு அரசியல் கட்டமைப்பையே தனது கைக்குள் வைத்திருந்தவராக இவர் இருந்தும் அந்த விசாரணைகளின் பதினான்கு பதினைந்து வருட விசாரணைகளின் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் கைது செய்யப்பட்டு ஒரு மாதத்திற்குள்ளேயே அவர் இறந்து விடுகின்றார். அவருடைய இறப்பு நியூயார்க் நகர பிரேத பரிசோதனை அதிகாரியால் இது ஒரு தற்கொலை என்று கூறப்பட்ட பொழுதும் பலருடைய சந்தேகங்களும் அது கொலையாக இருக்கலாம் என்கின்ற ஒரு ஐதீகம், அதாவது வந்து இது உண்மை அல்ல, அவ்வாறான ஒரு சந்தேக கண் கொண்டே பார்க்கின்றார்கள். இந்த நிலையில் இந்த ப இவருடைய தரவுகள் என்பன பெரும்பாலானவை வெளியிடப்பட்டு விட்டாலும் அந்த சில கட்டுக்கோப்புகள் இன்னும் வெளியிடப்படாமல் இருக்கின்றன. சுமார் முன்னூறு கிகாபைட் தர அளவிலான தரவு டேட்டாக்கள் மற்றும் அவருடைய மாளிகைக்கு அல்லது அவருடைய ஐலண்டுக்கு சென்று வந்த இருநூறுக்கும் மேற்பட்டவர்களின் தொலைபேசி டிராக்கிங் போன்ற பல விடயங்கள் எல்லாம் இன்னுமே வெளியிடப்படாத விடயங்களாக இருக்கின்றன. எனவே இது நிச்சயமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன பெண்கள் தரப்பில் இருந்து. அதாவது வந்து முதலாவது தேர்தலின் பொழுதே ஒரு விலைமாது ஒருவர் ஒருவருடனான இதற்கு அதாவது தீர்வுக்காக தனது தேர்தல் பணத்தை பாவித்தார் என்பது நிரூபிக்கப்பட்ட பொழுது அவருடைய சட்டத்தரணி தான் தண்டிக்கப்பட்டார். அதன் பிறகு பல வழக்குகள் வந்த பொழுதும் ஜனாதிபதியாக வந்தபடியால் அந்த வழக்குகளிலிருந்து தப்பியிருந்தார். இப்பொழுது அங்கே ஏற்பட்டிருக்கின்ற இந்த அழுத்தங்கள் என்பன அவருடைய ஆளுமையை குறைப்பனவாகவும், அதேவேளை அடுத்த ஆண்டு இடம்பெறப் போகின்ற தேர்தல்களில் தங்களின் பதவிகளை தக்க வைப்பதற்காக இவருடைய கட்சியைச் சேர்ந்தவர்களே இவரிடமிருந்து சற்றே பின் செல்வதாகவும் தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
சரி, நீங்கள் குறிப்பிட்டது போல் இந்த எப்ஸ்டீனின் ஆவண விவகாரத்தில் குடியரசுக் கட்சிக்குள்ளேயே கருத்து வேறுபாடு வெளிப்படையாகவே தெரிகின்றது. இப்பொழுது சிலர் வெளிப்படைத்தன்மையை வலியுறுத்தி அதை தடுக்க விரும்புகின்றனர் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த உள்பகை ட்ரம்பின் கட்சிக்குள் உள்ள அதிகாரத்தையும் எதிர்கால அரசியல் கட்டுப்பாட்டையும் எவ்வாறு பாதிக்கக்கூடும்?
அவருக்கு அதாவது எக்ஸிகியூட்டிவ் பவர் என்பது இருக்கிறது, மற்றது வீட்ரோ பவர், வெட்டு வெட்டு அதிகாரம் மற்றும் நிறைவேற்று அதிகாரம், இரண்டு அதிகாரங்களும் இருக்கின்றபடியால் சில விடயங்களில் அவர் மீறி செல்லக்கூடியதாக இருந்தால் கூட அதனை மீறி நீதிமன்றத்திற்கு செல்லக்கூடிய தன்மைகளை இரண்டு சபைகளும் கொண்டிருக்கின்றன. ஹவுஸ் மற்றும் செனட் இரண்டு சபைகளும் தீர்மானங்கள் எடுக்கும் பொழுது அவற்றின் தீர்மானத்திற்கு எதிராக செல்கின்ற பொழுது அவை உச்ச நீதிமன்றத்தின் கவனத்திற்கு செல்லக்கூடிய தன்மை இருக்கின்றது. எனவே அது அவரை நிச்சயமாக ஈடாட்டம் காண செய்யும். அதே போன்று இந்த விவகாரங்கள் என்பன சில வேளைகளில் அவருடைய ஆதரவை சடுதியாக பெரும்பான்மையான தரப்புகளிடமிருந்து குறைத்துவிடக்கூடிய தன்மை இருக்கு. இப்பொழுது இந்த இந்த எப்ஸ்டின் விவகாரத்தால் பாதிக்கப்பட்ட பெண்கள் பகிரங்கமாகவே தொலைக்காட்சிகளில் வந்து தாங் தங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், இதற்கு ஒத்துழையுங்கள் என்று இந்த தெரிவு செய்யப்பட்ட அங்கத்தவர்களை கேட்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இது தொடர்பாக புத்தகங்கள் கூட வெளி வந்திருக்கின்றன. அவர் தனக்கான ஒரு தனி விமானம், தனி உலங்கு வானூர்தி போன்றவற்றை எல்லாம் வைத்திருந்த ஒரு இப்பொழுதும் அவருடைய சொத்துக்கள், அவர் விட்டு சென்ற சொத்துக்கள் சுமார் அறுநூறு மில்லியன் அளவில் இருக்கும் என்கின்ற அளவிலான ஆஹ் தகவல்கள் எல்லாம் அவர் ஒரு பெரிய பணக்காரர் என்பதை விட அவர் எவ்வாறான ஆளுமைக்குள் கொண்டு வந்தார் என்பதையும் இந்த விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் மாத்திரமல்ல, பில் கிளின்டன் அவர்கள் கூட அவருடைய ஆதரவை பெற்றவராக அல்லது அவருடைய விமானத்தை பாவித்தவராக அவரது மாளிகைகளுக்கு சென்றவராக இருக்கின்றார். அதே போல பிரித்தானிய இளவரசர் சார்ல்ஸின் சகோதரரான ஆண்ட்ரூ கூட இவ்வாறான விடயத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அதே போல பணக்காரர்கள் பலரும் சென்று வந்திருக்கின்றார்கள். இது தொடர்பான விடயங்கள் நிச்சயமாக மக்கள் மத்தியில் மாற்றத்தை கொண்டு வரும். குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை யார் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றார்கள் என்கின்ற கேள்வி பெருமளவிலான ஒரு கேள்வியாக இருக்கின்றது என்று சொன்னால், ரஷ்யா கூட இவரது பாலியல் பலவீனத்தை அறிந்து மாஸ்கோ ஒரு கொட்டலில் இடம்பெற்ற ஒலிப்பதிவு ஒன்றை தங்களிடம் வைத்திருப்பதான செய்திகளை அமெரிக்க ஊடகங்கள் கடந்த காலங்களில் வெளியிட்டிருந்தன. இப்பொழுது இந்த இஸ்ரேல் தான் இவ்வாறான ஒரு நடவடிக்கைக்கு எப்ஸ்டீன் அவர்களை ஈடுபடுத்தி அவர் மற்றவர்களை கையகப்படுத்தியதா என்கின்ற சந்தேகத்தை நேரடியாக சொல்லாவிட்டாலும் பலரும் அதனை கேள்வியாக கொண்டு வருகின்றார்கள் என்றால் இஸ்ரேலின் கைப்பிள்ளையாக அமெரிக்கா மாறுகின்ற சந்தர்ப்பங்கள் பலவற்றை நாங்கள் காண்கின்றோம். அந்த வகையில் இப்பொழுது இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கான ஒரு ஆதரவு புலமாக அல்லது அவற்றின் கண்மூடித்தனமாக ஆதரிக்கின்ற தலைமையாக இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய ஆளுமை என்பது கேள்விக்குறியாக்கப்படக்கூடிய சந்தர்ப்பங்களை இது ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
பொதுவாகவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வர்த்தகம் சம்பந்தமாக, பொருளாதாரம் சம்பந்தமாக முடிவெடுத்தாலோ, அரசியல் ரீதியாக முடிவெடுத்தாலோ ஒரு வித்தியாசமான முடிவு எடுப்பதாக எடு- எடுப்பவராகத்தான் கருதப்படுகின்றார். தற்பொழுது நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல இவருடைய அரசியல் செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்து கொண்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற நிலையில் இந்த அம், இந்த முடிவுகள், இந்த ஆவணங்கள் வெளியில் வந்தால் தன்னுடைய ஆதரவு குறையும் என்று தெரிந்திருந்தும் இவர் அதை வெளியிட முன்வந்ததற்கு என்ன காரணம் இருக்கலாம்? அதன் இந்த- இந்த வெளியிட முன்வந்திருக்கும் வெளியிட முன்வந்ததன் மூலம் அவர் ஏதாவது ஒரு க- காரணத்தை காட்டி இதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கின்றாரா? அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக இதை வைத்து அஹ், இதை வைத்து ஒரு திசை திருப்ப முயற்சியாக இதை கருதுகிறாரா என்பது எல்லோருக்குமே ஒரு புரியாத புதிராகத்தான் இருக்கிறது. இந்த ஒரு இக்கட்டான தான் இருக்கின்ற இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் த- இந்த ஆவணத்தை வெளியிடுவதற்கு அங்கீகாரத்தை கோரியிருப்பது அஹ், கோரியிருக்கிற முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
ஆம், அது நேற்று எங்களுக்கு கனடாவில் எவ்வாறு ஒரு வரவு செலவு திட்டம் என்பது வாக்குக்கு ஈடுபடுத்தப்பட்டு ஒரு மயிரிழையில் உயிர் தப்பியதோ அதே போன்ற நிலைதான் இன்றைய வாக்கெடுப்பு அமெரிக்காவில். அமெரிக்கா நேற்று கனடா எவ்வாறு தனது முன்னேற்றத்திற்காக வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பை பார்த்ததோ அதே போல இந்த ப கோப்புகளை வெளியிடுவது தொடர்பான வாக்கெடுப்பு இன்று நடைபெறப் போகின்றதை அமெரிக்கர்கள் ஆவலுடன் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இங்கே இந்த எஃப்பிஐ போன்றவை எல்லாம் அவரது கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. உண்மையில் F B I director general Kash Patel மற்றும் பல நிறுவனங்கள், அதாவது அட்டர்னி ஜெனரல் போன்றவை இருந்தாலும் இந்த ஜெப்டின் அவர்களுடைய எஸ்டேட்ஸ் எனப்படுகின்ற, அதாவது வந்து வேறு பக்கமாக சென்று இந்த விடயத்தை அணுகக்கூடிய தன்மையை இந்த இரு சபைகளும் ஏற்படுத்தி கொண்டுள்ளன. அதன் காரணமாக இவர் நினைக்கின்ற அளவிற்கான சம்பவங்கள் அங்கே இல்லை என்று தெரிந்திருந்தாலும் இவருக்கு சில வேளைகளில் இந்த கிளாசிஃபைடு டாக்குமெண்ட் என்கின்ற வகையில், அதாவது வந்து பிரத்யேகப்படுத்தப்பட்ட ஆவணங்கள் என்கின்ற வகையில் இவர் குறித்த தகவல்கள் சில வேளைகளில் பகிரப்பட்டிருக்கலாம். அவ்வாறான பகிர்தலை அவர் கடந்து செல்வது என்பது அவருக்கு இலகு. அதாவது வந்து இத்தனை அதாவது இவ்வாறு கூறுங்கள், நீத நீதிமன்றத்தில் கைது செய்வதற்கு ஆணை பிறப்பித்து அங்கே வந்து கைது செய்யப்பட்டு உடனே பிணையில் விடுவிக்கப்பட்டவராகவும் இருந்திருந்தார். அதேவேளை இந்த பெண்கள் கூறிய குற்றச்சாட்டுகள் உண்மையானவை எனவும் நிரூபிக்கப்பட்டிருந்தது. இருந்த பொழுதிலும் அவையெல்லாம் சாதாரணமாக கடந்து வந்து விட்டார் என்றால் ஜனாதிபதி என்கின்ற அங்கீகாரத்தின் கீழ் அவருக்குள்ள அதிகாரங்கள் அதற்குரிய சந்தர்ப்பத்தை கொடுத்திருந்தன. எனவே அவற்றிலிருந்து அவர் மீள்வதற்கான ஒரு வழிமுறையாக அல்லது தன் மீது இப்பொழுது நம்பிக்கை இல்லாத தன்மை வந்திருக்கின்ற தன்மையை கடப்பதற்காக, குறிப்பாக பார்த்தீர்களானால் இந்த உணவுப் பொருட்களுக்கான வரி என்பதை கடந்த வாரம் எடுத்து விட்டார். குறிப்பாக இந்த மாட்டு இறைச்சி மற்றும் இந்த இந்த பல பொருட்களின் இதற்குரிய காரணம் என்னவென்றால் அங்கேயுள்ள மக்களால் அவற்றை வாங்குவதற்கு முடியவில்லை இந்த வரி வரி வீதத்துடன். எனவே வரி குறைத்தவுடன் அவர்கள், அதாவது அங்கே தெரிவிக்கப்படுகின்ற செய்தி என்ன என்றால், வரியின் இறுதி பொறுப்பேற்றாளர் மக்களே, இந்த வரி மக்களைத்தான் சென்றடைகின்றது என்கிறதை இப்பொழுது அவர் அந்த உடனடியாக இந்த வரி வீதத்தில் கொண்டு வந்துள்ள மாற்றம் ஏற்படுத்தியுள்ளது. எனவே தாக்கங்கள் பல இடங்களாலும் வருகின்ற பொழுது அதனை சமாளிப்பதற்கான முயற்சியாகத்தான் செய்கின்றார். இங்கே இன்னொரு கருத்தியல் இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நாட்டு நிலைமை, நாட்டில் அதாவது வந்து உணவு பஞ்சம் என்பது தலைவிரித்தாடுகின்றது, உணவு வங்கிகள் பெரும் சிக்கலை உருவாக்கி கொண்டிருக்கின்றன, மற்றும் மருத்துவ காப்புறுதி இல்லாமல் பலர் இருக்கிறார்கள். இவர் ஒரே ஏர்ஃபோர்ஸ் ஒன் என்கின்ற அவருடைய அமெரிக்காவின் தலையாய விமானத்தில் பறந்து வேறு நாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கின்றார் என்ற கருத்தியல் கூட அவரது கட்சியிலிருந்தே வருகின்றது என்றால் அவர்கள் அடுத்த வருடம் தேர்தலை சந்திக்கப் போகின்றார்கள். அவர்களுக்கு இது அழுத்தமாக இந்த ஏர்ஃபோர்ஸ் ஒன்னை ஒரு இடத்தில் பார்க் பண்ணிவிட்டு, அதாவது தரிக்க வைத்துவிட்டு நாட்டு அலுவலை கவனியுங்கள் என்கின்ற ஒரு அழுத்தத்தை டொனால்ட் ட்ரம்ப் மீது கொடுப்பதான தகவல்கள் கூட நேற்று கூட வெளிவந்திருந்தன. எனவே இது ஒரு இக்கட்டான சூழ்நிலை அவருக்கு.
நன்றி சுரேஷ் சர்மா, இந்த வேளையில் இணைந்து கொண்டு எங்களுடன் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு. புரிதொரு பொழுதில் வேறொரு நிகழ்ச்சி கூடாக சந்திக்கலாம். நன்றி, இணைந்து கொண்டதுக்கு நன்றி.
நன்றி தர்மா, நன்றி நேயர்களே. மீண்டும்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது சிஎம்ஆர் யூடியூப் சேனல். சிஎம்ஆர் என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.